நடிகை oviya தமிழ் சினிமாவில் நடிக்கும்போது கூட அவ்வளோ பிரபலம் ஆகலை. பிக் பாஸ்னு ஒரே ஷோ சூப்பராக ஃபேமஸ் ஆனாங்க. அது மட்டும் இல்லாமல் oviya அவங்களுடைய கேரக்டர் பிடிச்சி போகவே நிறைய ரசிகர்கள் அவங்களுக்கு ஆர்மியெல்லாம் ஆரம்பித்து ரொம்பவே ஃபாலோ பண்ணாங்க. அப்படியாப்பட்ட ஓவியாவுக்கு பெரிய ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுடைய பாசிட்டிவ் ஆட்டிடியூட் தான். இந்த ஒரு விஷயத்துக்கு தான் நிறைய ஃபேன்ஸ் அவங்கள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலமையில 90ml trailer வந்து அவங்களுடைய இமேஜை கெடுத்துருச்சோ அப்படின்னு நிறைய ஃபேன்ஸ் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. அதுக்கு oviya என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் உண்மையிலேயே நல்ல பொண்ணு தான், ஆனால் நல்ல பொண்ணு மாதிரி நடிக்கணுன்ற அவசியம் இல்லை இல்லையா? ஒரு பெரிய ஃபேம் வந்ததுக்கப்புறம் நல்ல பொண்ணாவே நடிக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க, ஒரு நல்ல நடிகையாக இருக்கணும்ட்டு. ஆனால் அதெல்லாம் கிடையாது, உண்மையில் என்னுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும், இது ஜஸ்ட் கேரக்டர் அவ்வளோதான் அப்படின்னு ஸ்மார்ட்டாக ஒரு ஆன்சரும் பண்ணாங்க. அதை தாண்டி oviya அவர்கள் ரொம்ப மூட் அவுட் ஆனால் என்ன பண்ணுவாங்க, டென்ஷனாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது நிச்சயமாக அவங்க பப்புக்கோ கோவிலுக்கோ போகவே மாட்டாங்களாம். உடனே ஒரு டிக்கெட் புக் பண்ணி படத்துக்கு போயிட்டு பாப்கார்னோட அந்த படத்தை செம்மையாக என்ஜாய் பண்ணுவாங்களாம். அதோட அவங்களுடைய மைண்ட் செட் மாறிடும் அப்படின்னு ரொம்ப ஸ்மார்ட்டான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆன்சரையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம Cineulagam Subscribe பண்ணுங்கள்.
நான் 12th fail. Life வந்து ரொம்ப ஈஸியாக எனக்கு கிடைக்கலன்னு தெரியும். ஜல்லிக்கட்டில் திடீர்னு என்னை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பேர் சொல்ல விரும்பல, ஒரு பிரபலமானவங்க தான்.
G Todan ton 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 டாக்கு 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 டாய்.